ஒரு ஊர்ல ஒரு கோக்குமாக்கான ராஜா ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு ஒரு மந்திரி வேற இருந்தாராம். அந்த மந்திரியோ எப்ப ராஜா என்னத்த சொல்லுவாரோ, என்ன சிக்கல்ல நம்மளை மாட்டி விடுவாரோ அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருந்தாராம். ஒரு நாள் இந்த ராஜாவும் மந்திரியும் ஆத்தங்கரை ஓரமா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ அங்க ஒரு கொடியில வெள்ளரிக்காய் ஒண்ணு காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சாம். அத பார்த்த ராஜா, மந்திரி அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வா, சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாராம். மந்திரியும் உடனே பறிக்க போனாராம். அப்ப அங்க ஒரு குருட்டு பிச்சைக்காரர் ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாராம். ராஜாவும் மந்திரியும் பேசுறதை வச்சு வந்திருக்கிறது யாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அவரு எந்திரிச்சு ராஜாவுக்கும் மந்திரிக்கும் வணக்கம் சொன்னாராம். ஐயா, அது வெள்ளரிக்காய் இல்ல, அது கொமட்டிக்காய், அது தின்னீங்கன்னா வாந்திதான் வரும் அப்படின்னு சொன்னாராம். ராஜா நினைச்சாரா, இவனும் ஒரு குருட்டு பிச்சைக்காரன், இவனுக்கு அது குமட்டிக்காயா வெள்ளரிக்காயாங்கிறது எப்படி தெரியும், இருந்தாலும் தற்காப்புக்காக நாம சாப்பிடக்கூடாது, மந்திரிய சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு நினைச்ச ராஜா, மந்திரியாரே அந்த காயை பறிச்சு சாப்பிடுங்க, வாந்தி வருதான்னு பாக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். ராஜாவே சொல்லிட்டாரு, வேற வழியும் இல்ல, முடியாதுன்னு சொல்லவும் முடியாது. வேற வழி இல்லாம மந்திரி சாப்பிட்டாராம். சாப்பிட்ட உடனே மந்திரிக்கு ஒரே வாந்தியோ வாந்தி, குடலே வெளியே வர்ற மாதிரி வாந்தி வந்துருச்சாம். மயக்கம் போற அளவுக்கு போயிட்டாராம். அத பார்த்த ராஜாவுக்கு கொஞ்சம் பயமே வந்துருச்சாம். என்ன பண்றதுன்னே தெரியல, இப்ப என்ன பண்றதுன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு புலம்புன ராஜா கிட்ட அந்த குருட சொன்னானா, ராஜா அந்த கொடிக்கு பக்கத்திலேயே பச்சை இலை இருக்கும், அதை கசக்கி மந்திரி வாயில விட்டா வாந்தி உடனே நின்னுரும் அப்படின்னு சொன்னானாம். ராஜாவும் அப்படியே செஞ்சாராம். மந்திரிக்கு உடனே வாந்தி நின்னே போச்சாம். மந்திரிக்கு போன உசுறு திரும்பி வந்துருச்சு. ராஜா அந்த பிச்சைக்காரரை பார்த்து கேட்டாராம், உனக்கு தான் கண்ணே தெரியாதே, எப்படி இது குமட்டிக்காய்ன்னு தெரியும்? அது மட்டும் இல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற பச்சிலை தான் இதனோட மருந்து அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், இந்த நாட்டுல எங்கேயும் பஞ்சம் பசி பட்டினி அப்படி இருக்கும்போது யாராச்சும் வெள்ளரி பிஞ்ச விட்டு வைப்பாங்களா? அதனாலதான் சொன்ன அது வெள்ளரிக்காய் இல்லைன்ட்டு. அது மட்டும் இல்ல, கொமட்டிக்காயும் வெள்ளரிக்காயும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு மருந்து எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னா, எப்பவுமே இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற காயை கொடுத்தா இறைவன் பக்கத்திலே ஒரு மாற்று மருந்தையும் வச்சிருப்பாரு, அதனாலதான் அந்த மருந்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சமயம் அந்த நாட்டுல பஞ்சம் தலை விரிச்சு ஆடிட்டு இருந்ததுனால அரண்மனையில இலவசமா சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்களாம். ராஜா அந்த குருட்டு பிச்சைக்காரரை பார்த்து, நீயும் அரண்மனைக்கு போய் அந்த இலவச சாப்பாடை சாப்பிட்டுக்கோ ஒரு வேளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு வெளியூர்ல இருந்து ஒரு வைர வியாபாரி ஒருத்தர் அந்த ராஜாவை பார்க்க வந்திருந்தாராம். ராஜா, நான் ஒரு வைர வியாபாரி, என்கிட்ட பலவிதமான வைரங்கள் இருக்குது, கொஞ்சம் வைரம் வாங்கி என்னோட வியாபாரத்துக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு பணிவோட கேட்டுக்கிட்டாராம். ராஜாவும் அந்த வைரத்தெல்லாம் பார்த்தாராம். அவருக்கு ஒரு சந்தேகம், இதுல எது அசல் எது போலி வைரம் அப்படிங்கறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரே யோசனையா இருந்தவர் மந்திரியுடனே கூப்பிட்டாராம். மந்திரியும் ஓடோடி வந்தாராம். ஐயோ, அன்னைக்கு குமட்டிக்காய சாப்பிட சொன்ன ராஜா இன்னைக்கு இந்த வைரத்துக்கு இது முழுங்க சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிற யோசனையில எப்படியாவது இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்ட்டு, ராஜா எனக்கு வைரத்தை பத்தியில ஒண்ணுமே தெரியாதே அப்படின்னு சொல்லி நழுவிட்டாராம். ராஜாவுக்கு திடீர்னு அந்த குருட்டு பிச்சைக்காரரோட ஞாபகம் வந்துச்சாம். உடனே அரண்மனை காவலர்களை கூப்பிட்டு, குருட்டு பிச்சைக்காரரை போய் கூப்பிட்டு வாங்க, அவர்தான் காரண காரியத்தோட கரெக்டா பதில் சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாராம். மந்திரியும் அந்த காவலர்களோட போய் குருட்டு பிச்சைக்காரரை கூப்பிட்டு வந்தாராம். ராஜா சொன்னாராம், இது எல்லாம் ஒரிஜினல் வைரமா இல்ல போலி வைரமா இல்ல ரெண்டும் கலந்து இருக்குதா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். அந்த குருடரும் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயில்ல கொண்டு போய் வச்சாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு அத கையில எடுத்து பிரிச்சு, ராஜா இதெல்லாம் வைரம், மத்ததெல்லாம் கண்ணாடி அப்படின்னு பிரிச்சு சொல்லிட்டாராம். அவர் சொன்னதுதான் தாமதம். உடனே அந்த வைர வியாபாரி நெடுக ராஜா காலில் விழுந்து, ராஜா என்னை மன்னிச்சுக்கோங்க, எங்கேயோ ஏதோ தப்பு நடந்துருச்சு, இதுல போலி வைரம் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, என்ன இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கோங்க, எல்லா வைரத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, நான் இனி இந்த நாட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாராம். ராஜாவும் ஒரு தடவை நான் உன்னை மன்னிக்கிறேன், உடனே இங்கிருந்து ஓடிப்போ அப்படின்னு அவரை விரட்டி விட்டுட்டாராம். ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச, விவரமா சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அந்த குருட்டு பிச்சைக்காரர் சொன்னாராம், ராஜா வெயில வைரம் சூடாகாது, ஆனா கண்ணாடி சூடாகும், அதனாலதான் சூடானது எல்லாம் கண்ணாடின்ட்டும் சூடு ஆகாது எல்லாம் வைரம்ட்டும் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னானா. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அரண்மனை காவலர்களை கூப்பிட்டு இவரை ஃப்ரீயா சாப்பாடு போடும் இடத்துக்கு கூட்டிட்டு போய் நன்கு கவனிச்சு அனுப்புங்க அப்படின்னு உத்தரவு போட்டாராம். அந்த பிச்சைக்காரரும் ராஜாவுக்கு வணக்கம் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாராம். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன்னோட மகனுக்கு கல்யாணம் பண்ண வரன் தேட ஆரம்பிச்சாராம். பக்கத்து நாட்டு ராஜாக்கள் எல்லாரும் இளவரசனுக்கு இளவரசி கொடுக்க ரெடியா இருந்தாங்களாம். ராஜாக்கு ஒரே குழப்பம், யாரை தேர்ந்தெடுக்கிறது? மந்திரிகிட்ட கேட்டாராம். மந்திரி தலைய சொரிஞ்சுட்டே எல்லா பொண்ணுகளுமே நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டே சொன்னாராம். ராஜாவுக்கு யாரை செலக்ட் பண்றதுன்னே புரியறதே இல்லை. அவருக்கு அப்ப அந்த குருட்டு பிச்சைக்காரரோட ஞாபகம் வந்துச்சாம். உடனே அந்த குருட்டு பிச்சைக்காரரை கூப்பிட்டு வாங்க, அப்படின்னு உத்தரவு போட்டாராம். அந்த குருட்டு பிச்சைக்காரரும் வந்தாராம். ராஜா, என்னோட மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், எந்த நாட்டோட இளவரசி சரியா இருப்பா அப்படின்னு காரண காரியத்தோட தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். அந்த குருட்டு பிச்சைக்காரர் சொன்னாரா, ராஜா, அடுத்த நாட்டை விட்டுட்டு அடுத்த நாட்டு ராஜாவோட பொண்ணை பாருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த நாட்டு ராஜா உங்க சம்மந்தி ஆயிட்டா பக்கத்து நாட்டு ராஜா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருப்பாரு. அப்போ எல்லா பிரச்சனை வரவே வராது. பொண்ணு கொடுத்ததால அந்த இடைப்பட்ட பகுதியில பிரச்சனை வராம பாத்துப்பான் அப்படின்னு சொன்னாராம். ராஜாவுக்கு ஒரே குஷி. அப்பாஸ், இன்னைக்கு அரண்மனையில ஸ்பெஷல் சாப்பாடு உனக்கு போட சொல்றேன், போய் சாப்பிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னாராம். பிச்சைக்காரரும் போயிட்டாராம். கொஞ்ச நாள் போச்சு. மக்கள் எல்லாரும் பஞ்சத்தினால ராஜாவை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. வெறும் சாப்பாடு மட்டும் போடுறாரு இந்த ராஜா, இந்த ராஜா வேற ஏதாச்சும் வேலை வாய்ப்பு உருவாக்குற மாதிரி தெரியல, சரியான பிச்சைக்கார ராஜா அப்படின்னு எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்களாம். இந்த செய்தி ராஜா காதுக்கும் எட்டுச்சான். ராஜா ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டாரு. என்னடா ஒரு ராஜான்னு பார்க்காம நம்மள சரியான பிச்சைக்கார ராஜா அப்படின்னு திட்டுறாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட, சரி அந்த குருட்டு பிச்சைக்காரரே கூப்பிட்டு ஏதாச்சும் ஆலோசனை கேட்போம் அப்படின்னு நினைச்ச ராஜாவும் அவரை தன்னோட ஆலோசனை மண்டபத்துக்கு கூப்பிட்டாராம். அவரும் வந்து வணங்கி நின்றாராம். நான் ஒண்ணு கேட்பேன், சரியா காரண காரியத்தோட சொல்லணும் அப்படின்னாராம். குருட்டு பிச்சைக்காரரும் சரி அப்படின்னு சொன்னாராம். இந்த ஊர்ல எல்லாரும் என்னைய சரியான பிச்சைக்கார ராஜா அப்படின்னு சொல்றாங்க, இதுக்கு நீ என்ன சொல்ற, சரியா சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். குருடன் அமைதியா இருந்தாராம், பதிலே சொல்லலையாம். ராஜா திரும்ப கேட்டாராம். அதுக்கும் அவர் எந்த பதிலும் சொல்லவே இல்லையாம். நான் உனக்கு எந்த தண்டனையும் கொடுக்கவே மாட்டேன், நீ தைரியமா எந்த பதிலா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னாராம். ராஜா, நீங்க திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சாராம். நிஜமாலுமே நீங்க பிச்சைக்கார ராஜாதான், அதுல சந்தேகமே வேணாம் அப்படின்னு சொன்னாராம். ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ரொம்ப வருத்தமா, ஏன் என்னைய பார்த்து இப்படி கணிச்ச அப்படின்னு வருத்தமா கேட்டாராம். ராஜா, முதல்ல கொமட்டிக்காய பத்தி சொன்னேன், நீங்க சந்தோஷம் ஆயிட்டீங்க. ஆனா கொடுத்தது என்னவோ ஒருவேளை சாப்பாடுதான், அதுவும் இலவசமான சாப்பாடு. நிஜமான ராஜாவா இருந்தா கையில இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்திருப்பாரு. அப்புறம் ரெண்டாவது தடவை கோடி கணக்குல வைரம் கிடைக்கிறதுக்கு வழி செஞ்சேன். நிஜமான ராஜாவா இருந்தா கழுத்துல இருக்கிற வைர மாலைய கொடுத்து இருப்பாரு. ஆனா நீங்க கொடுத்தது என்னவோ மறுபடியும் இலவசமான சாப்பாடு மட்டும்தான். மூணாவது ஒரு ராஜ்யமே உங்களுக்கு கைக்குள்ள வருவதற்கு வழி சொன்னேன். உண்மையான ராஜாவா இருந்தா 4 கிராமத்தை எழுதி கொடுத்து இருப்பாரு. நீங்க கொடுத்தது என்னமோ மறுபடியும் சாப்பாடு மட்டும்தான்.
ஆக சாப்பாட்டை தாண்டி உங்க எண்ணம் போகவே இல்லை. உலகத்திலேயே பெரிய விஷயம் சாப்பாடு தான் அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டீங்க. இதுல இருந்தே தெரியல நீங்க ஒரு பிச்சைக்கார ராஜா. ஏன்னா உங்க புத்தி சாப்பாட்டோட முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல போகல அப்படின்னு சொன்னாராம். மன்னருக்கு அப்பதான் அவர் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுதான் பிச்சைக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னோட முதன்மை ஆலோசகராக வச்சுக்கிட்டாராம். இந்த கதையில நம்மளை பலவிதமான இடத்துல பலவிதமான யோசனைகள் சொல்ல சொல்லி நம்மளை பலவிதமா யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா நம்மளுக்கு தக்க மரியாதையும் சன்மானமும் கொடுத்தாங்களா அப்படின்னா எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு பாராட்டு கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த பாராட்டு கூட வேண்டா வெறுப்பா ஏனோ தானோன்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா நாம தான் நம்மளோட மதிப்பை அவங்க உணரும்படி எடுத்து அவங்களுக்கு சொல்லணும். அப்பதான் நம்மளோட மதிப்பு என்னன்ட்டு அவங்களுக்கும் தெரிய வரும். பேச வேண்டிய இடத்துல பேசாம விட்டுட்டோம்னா நம்மளை பத்தி மத்தவங்க ரொம்ப குறைவான மதிப்புல வச்சு குறைவான இடத்துல மட்டுமே நம்மளை வச்சிருப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி.